இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்லவும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். சிந்தனைகளில் கவனம் வேண்டும். பணியாளர்களால் சில விரயங்கள் உண்டாகும். சொத்து வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். ரிஷபராசி நேயர்களே, மறைமுக தடைகளால் காலதாமதம் ஏற்படும். எதிர்பாராத பொறுப்புகளால் காலம் தவறி உண்பதற்கான சூழல் உண்டாகும். திறமைக்கு உண்டான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். உறவுகள் பற்றிய புரிதல் ஏற்படும். நிர்வாக துறைகளில் பொறுமையுடன் செயல்படவும். வியாபாரம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, உறவினர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். மனம் விட்டு பேசுவதால் தெளிவு பிறக்கும். இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் சாதகமாக அமையும். சுப காரியங்களை முன்னின்று நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உத்தியோக பணிகளில் உங்கள் மீதான நம்பிக்கையும் முக்கியத்துவமும் அதிகரிக்கும். கடகராசி நேயர்களே, தன வருவாய்களில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். குறுகிய தூர பயணங்களின் மூலம் சில மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைகளின் கல்வி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். கருத்துக்களுக்கு உண்டான மதிப்பு மேம்படும். அரசு தொடர்பான உதவிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். உணவு விஷயங்களில் கவனம் வேண்டும். எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது மாற்றத்தை ஏற்படுத்தும். வேலையாட்களின் ஒத்துழைப்புகளால் ஏற்ற இறக்கம் உண்டாகும். மறைமுகமான வதந்திகள் தோன்றி மறையும். கன்னிராசி நேயர்களே, தவறிய சில வாய்ப்புகளின் மூலம் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய நபர்களிடம் பேசும்போது சற்று கவனம் வேண்டும். எதிர்பாராத சில பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். வங்கி துறைகளில் இருப்பவர்கள் கவனத்துடன் இருக்கவும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். தற்பெருமை பேசுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, எதிர்கால சேமிப்பு பற்றிய எண்ணம் மேம்படும். உயர்கல்வியில் மேன்மை ஏற்படும். சமூக பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதிலும் உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். மனதில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அரசு சார்ந்த பணிகளில் இழுபறியான சூழ்நிலை மறையும். வியாபார பணிகளில் முதலீடும் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பும் மேம்படும். தொழில் கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் தொடர்பாக இன்னல்கள் குறையும். கௌரவ பொறுப்புகள் மூலம் மதிப்பு அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களே, இறை வழிபாடு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் அனுபவம் பிறக்கும். வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை உண்டாகும். ஆராய்ச்சி சார்ந்த செயல்பாடுகளில் எண்ணிய முடிவுகள் கிடைக்கும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். மகர ராசி நேயர்களே, இழுபறியான செயல்பாடுகளை செய்வதில் கவனம் வேண்டும். செய்யும் பணிகளில் முழு ஈடுபாடுடன் செயல்படவும். மூத்த உடன்பிறப்புகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு அலைச்சல் ஏற்படும். கும்பராசி நேயர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். முதலீடு விஷயங்களில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் அமையும். வர்த்தக துறைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பேச்சுக்களில் பொறுமை வேண்டும். மீன ராசி நேயர்களே, சகோதர வகையில் ஆதாயம் கிடைக்கும். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். மறதி பிரச்சனைகள் குறையும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வெளியூர் வர்த்தகத்தில் ஆர்வம் ஏற்படும். ஆடம்பரமான விஷயங்களில் கவனம் வேண்டும். விவாதங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும்.